இயேசுவை உங்க வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பீர்களானால், இந்த இயேசுவுக்கு அழைப்பு கொடுத்து உங்கள் உள்ளத்திலே நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது ஆண்டவர் இயேசு உங்க வாழ்க்கையை மகிமையாய் மாற்றுவார். ஹல்லேலூயா. உங்களோடு அவர் வாசம் பண்ணுவார். பாருங்க, அப்போ இந்த அன்பு எப்படிப்பட்ட அன்புனா, இது நமக்காக ரத்தம் சிந்தின அன்பு, நமக்காக ஜீவனை கொடுத்த அன்பு, நம்முடைய துக்கத்திலே நம்மை அந்த துக்கத்திலிருந்து விடுவிக்கிற அன்பு, நம்முடைய வியாதியை சுமந்த அன்பு, தாயிலும் மேலான அன்பு, தகப்பனிலும் மேலான அன்பு. அவர் பாடுபட்டார், சிலுவையில் அடிக்கப்பட்டார். அது மாத்திரமல்ல, அவரை அடக்கம் பண்ணினாங்க, மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். ஹல்லேலூயா. என்னுடைய பாவங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார். அதுதான் சுவிசேஷம். என்னுடைய அக்கிரமங்களுக்காக அவர் தண்டிக்கப்பட்டார். அப்ப நோய் சுகமாகணுமா? ஒரே ஒரு காரியம், என் பாவத்தை இயேசு சுமந்தா, என்னுடைய அக்கிரமங்களை அவர் சுமந்தா, நான் அதை விசுவாசிக்கிறேன், அவர் தழும்புகளால நான் குணமாகிறேன் அப்படின்னு.